ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களை மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று நவம்பர் 1 சனிக்கிழமை. அன்பு நம் அடிப்படை சுபாவம் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். நமக்கு நம் மீது ஏற்படும் ஐக்கிய உணர்வே, ஒருமை உணர்வே அன்பு எனப்படும். அன்பே நம் சுபாவ நிலை. மனிதன் மட்டுமல்லாது எல்லா உயிர்களின் அடிப்படை இயல்பு அன்பே. எல்லா உயிர்களிலும் அன்பு தாய்மை உணர்வாக பரிணமிக்கிறது. இறைவன் சகல உயிர்களிலும் தாயாக தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறான். ஐயன் திருவள்ளுவன் அன்பு அகத்து உறுப்பு என்று போற்றுகிறார். புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பிலவர்க்கே. உடம்பின் வெளியில் உள்ள உறுப்புக்கள் எல்லாம் என்ன பயன் அகத்து உறுப்பாகிய அன்பு இல்லாதவர்களுக்கு என்று வினா எழுப்புகிறார் திருவள்ளுவர். அன்பு இல்லாதவர்களுக்கு புற உறுப்புகளால் பயனில்லை என்பதை வலியுறுத்துகிறார் திருவள்ளுவர். மற்றும் ஒரு குறளில் உயர்நிலைக்கு அழைத்துச் செல்வது அன்பு என்று மேலும் பேசுகிறார். அன்பின் வழியது உயர்நிலை, அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. அன்பு இல்லாதவர்களுடைய உடல் வெறும் தோலால் போர்த்தப்பட்ட எலும்பும் சதையுமான பிண்டம். அன்பு உயிர், அன்பில்லா உடம்பு சடலம். அன்பே சிவம், அன்பே ஆனந்தம், அன்பும் ஆனந்தமும் ஒன்றே, இரண்டும் வேறு வேறு அல்ல. திருமூல நாயனார் அன்பு வேறு சிவம் வேறு என்பவர் அறிவிலார் என்று வசைபாடுகிறார். அன்பு சிவம் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலர், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்து இருப்பரே. அன்புதான் சிவம் என்பதை யாரும் அறியவில்லை. அறிந்தவர் சிவமாய் ஆயிட்டு இருப்பர், கடவுளாகிவிடுவார். அன்பே கடவுள். ஆங்கிலத்தில் இதையே லவ் is God என்று சொல்கிறோம். பிற உயிர்களை நேசிப்பதுதான் கடவுளை தொழும் உண்மையான வழிபாடாகும். ஏனென்றால் கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. அன்பே வடிவான உயிர்களை நேசிப்பதுதான் நம்முள் அன்பு இருப்பதன் அடையாளம், இறைவனை நேசிப்பதின் வெளிப்பாடாகும். வடலூர் வள்ளலார் நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து என்று திருவருட்பாவில் பாடுகிறார். உள்ளம் முழுவதும் முன்பால் அன்பால் நிறைந்து சக உயிர்களின் துன்பம் கண்டு உள்ளம் உருக வேண்டும். அடிகளார் மனித துயரம் மட்டுமன்றி வாடிய பயிரைக் கண்டு வாடி வதங்கிய மகாத்மா ராமலிங்கடிகள், பேரன்பே உருவான மெய்ஞானி.
உலகத்தில் உள்ள எந்த பொருள்களையும் விட, சொந்த பந்தங்களை விட, மனைவி மக்களை விட நம்மையே நாம் அதிகம் நேசிக்கிறோம். நம் மீதே அதிகம் அன்பு செலுத்துகிறோம். ஏனென்றால் நம் இயல்பு அன்பு. நம்மிடம் இல்லாததை நாம் வெளியில் பார்க்க முடியாது. உலகத்தில் வெளியில் பார்க்கப்படுவது எல்லாம் நாமே என்ற ஆன்மீக உண்மையை உணர்ந்து எழுச்சி உணர்வான ஆசை நம் இருப்பு உணர்வான ஆத்மாவில் ஐக்கியமாவதே அன்பு எனப்படுவது. அன்பே ஆனந்தம். நம் அடிப்படை இயல்பு அன்பு என்பதை உணராததால் ஆனந்தம் வெளியில் இருப்பதாக மனம் ஆசை வயப்பட்டு திருட்டு மேய்ச்சலுக்கு பழக்கப்பட்ட பசுமாடு போல் மனம் வெளியில் சுகம் தேடி ஓடுகிறது. அன்பே நம் இயல்பு என்பதை உணர உணர மனம் இருப்புணர்வில் ஐக்கியமாகி வெளியில் தேடும் ஆனந்தம் நம் இருப்பே என்று உணர்ந்து நிரந்தரமாக நம் ஆத்மாவில் ஐக்கியமாகிவிடும். இதுவே விடுதலை, முக்தி என்று சொல்லப்படும் எல்லாமும். பகவான் ரமண மகரிஷி அட்சரமண மாலையில் பேரன்பு வடிவான உன் திருவுருவில் என்னை கரைத்து விடு என்று அருணாச்சலேஸ்வரனிடம் வேண்டுகிறார். அம்புவில் ஆலிபோல் அன்புருவில் என அன்பா கரைத்தருள் அருணாச்சலா. தண்ணீரும் பனிக்கட்டையும் அடிப்படையில் ஒன்றே. வெப்பத்தில் பனிக்கட்டி உருகினால் தண்ணீராகும். ஆசை வயப்பட்டு பனிக்கட்டி போல் இறுகிவிட்ட என் உள்ளத்தை உன் பேரன்பால் கரைத்து அடியேனுடைய அன்புருவை உணரச் செய்வாய் அருணாச்சலா. அன்போடு நாமம் கேள் அன்பர்தம் அன்பருக்கு அன்பனாயிட அருள் அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.